தமிழ்நாட்டிற்கு வரும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை எதிர்த்து Congress பேரியக்கத்தின் சார்பாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு செல்கிறாரோ தமிழ்நாட்டில் அந்த மாவட்டங்களில் கருப்பு கொடி எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாடு Congress கமிட்டியின் சார்பாக நடைபெறும். ஏனென்றால் தொடர்ந்து தமிழ்நாட்டு நலனை புறக்கணித்து வரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பாக அடுத்த தலைமுறையை உருவாக்குகின்ற கல்வி, பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க மறுதளிக்கிறார். இரண்டாவது, தமிழ்நாட்டின் பாரம்பரியம், தமிழ்நாட்டுடைய வரலாறு, தமிழர்கள் உலகத்தில் மூத்த மொழி தமிழ் மொழி என்று சொல்லுகிறோம். வெளிநாடுகளில் போகும்பொழுது தமிழை பற்றி, திருக்குறளை பற்றி பேசும் நரேந்திர மோடி அவர்கள் கீழடி அகழ்வாராய்ச்சியுடைய உண்மையான அறிக்கையை மாற்றி எழுதி தரும்படி அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு கொடுக்கும் தொந்தரவை கண்டித்தும், தமிழ்நாட்டுடைய வரலாற்றை, உண்மையான வரலாற்றை வெளியிட மறுக்கும் ஒன்றிய அரசிற்கு எதிராகவும் பாரத பிரதமர் இதை கண்டுகொள்ளாமல் இருப்பதும், பள்ளி கல்வித்துறை மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நிதியை, தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை தொகையை அளிக்காமல் இருப்பதற்கும் கண்டித்து இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை அந்தந்த மாவட்டங்களில் எங்களுடைய மாவட்ட தலைவர் தலைமையில் கருப்பு கொடி காட்டுவார்கள்.
சார், ஒரு பக்கம் இது ஆன்மீகம் வருகைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வராரு. தங்கம் தென்னரசு கூட அவர் வரது பெருமைன்னுலாம் வந்து சொல்லியிருக்காரு.
எது பெருமை? கீழடி அகழ்வாராய்ச்சியுடைய உண்மையை மறைப்பது பெருமையா? அடுத்த தலைமுறையை உருவாக்குகின்ற பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை 2350 கோடி ரூபாயை கொடுக்க மாட்டோம் என்று மறுதளிப்பது பெருமையா? எது பெருமை? எய்ம்ஸ் மருத்துவமனை 3 தேர்தல் முடிந்து விட்டது. 2014, 19, 24. இன்னும் எய்ம்ஸ் மருத்துவமனை திறப்பாமல் இருப்பது பெருமையா? எல்லா எய்ம்ஸ் மருத்துவமனைக்கும் எல்லா பாஜக ஆளும் மாநிலங்களும் இருப்பதெல்லாம் இந்தியாவின் நிதிநிலை அறிக்கையில் ஒதுக்கப்படுகிறது.